ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். 7 மாநிலங்களுக்கு உட்பட்ட 13 சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன. விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் திரு அன்னியூர் சிவா முன்னிலை பெற்றுள்ளார். தென் மாநிலங்களில் பிஜேபி வலுவடைந்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். லித்துவேனியா அதிபராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக திரு கிட்டானஸ் நௌசேடா பதவியேற்றுள்ளார். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டி அமெரிக்காவின் ஹூஸ்டனில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் 7 மாநிலங்களுக்கு உட்பட்ட 13 சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன. இதில் இமாச்சல் பிரதேசத்தின் ஹமீர்பூர் தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் திரு ஆஷிஷ் சர்மா தமக்கு அடுத்தபடியாக வந்த காங்கிரஸ் வேட்பாளர் டாக்டர் புஷ்பீந்தர் வர்மாவை விட 1433 வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை பெற்றுள்ளார். அம்மாநிலத்தின் தெஹ்ரா தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு கம்லேஷ் தாக்கூரும், நலாகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு ஹர்தீப் சிங் பவாவும் முன்னிலை வகிக்கின்றனர். பீகாரின் ரூபௌலியில் சுயேட்சை வேட்பாளர் திரு சங்கர் சிங் தமக்கு அடுத்தபடியாக வந்த ஐக்கிய ஜனதாதள் வேட்பாளர் திரு கலாதர் பிரசாத் மண்டலை விட 1036 வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை வகிக்கிறார். தமிழகத்தின் விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் திரு அன்னியூர் சிவா தமக்கு அடுத்ததாக வந்த பாமக வேட்பாளர் திரு சி அன்புமணியை விட 31,000க்கும் கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணும் பணி துவங்கியது. முதற்கட்டமாக தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. அதனைத் தொடர்ந்து வாக்குப்பெட்டிகள் எண்ணப்பட்டன. இதுவரை 8 சுற்றுக்கள் வாக்கு எண்ணப்பட்டுள்ளது. இதில் 31,755 வாக்கு வித்தியாசத்தில் திமுக முன்னிலையில் உள்ளது. திமுக 51,567 வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சி 19,812 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி 4,187 வாக்குகளும் பெற்றுள்ளன. தொடர்ந்து சுற்றுக்கள் நடைபெற்று வருகிறது. 20 சுற்றுக்கள் வரை எண்ணப்படும் என்று தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டியிலிருந்து ஜி. சுரேஷ்.
மத்திய பிரதேசத்தின் அமர்வாரா தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு தீரன் ஷா சுகாராம் தாஸ் இன்வர்டி முன்னிலை வகிக்கிறார். பஞ்சாப் மாநிலம் மேற்கு ஜலந்தர் தொகுதியில் ஆம் ஆத்மி வேட்பாளர் திரு மொஹிந்தர் பகத் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் தமக்கு அடுத்தபடியாக வந்த பிஜேபி வேட்பாளர் திரு ஷீட்டல் அங்குராலை விட 37,325 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றுள்ளார். உத்தரகாண்டின் பத்ரிநாத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு லக்கபத் சிங் புட்டோலாவும், மங்களூரில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு கசி முகமது நிசாமுதீனும் முன்னிலை வகிக்கின்றனர். மேற்கு வங்கத்தின் ராய்கஞ்ச், ரணாகத் தக்ஷின், பக்டா மற்றும் மாணிக்தலா ஆகிய தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர்கள் முன்னிலை பெற்றுள்ளனர்.
மக்களின் நம்பிக்கையை பூர்த்தி செய்யும் வகையில் வழக்கறிஞர்கள் செயல்பட வேண்டும் என்று உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் கேட்டுக் கொண்டுள்ளார். லக்னோவில் உள்ள டாக்டர் ராம் மனோகர் லோகியா தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். பொதுமக்கள் நீதித்துறை மீது அதிக நம்பிக்கை வைத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுவது என்பது சவாலானது என்றும் அவர் கூறினார். இதனை கருத்தில் கொண்டு வழக்கறிஞர்கள் மனுதாரர்களின் நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யும் வகையில் செயல்பட வேண்டும் என்றும் திரு யோகி ஆதித்யநாத் கேட்டுக் கொண்டார். தெலங்கானாவில் பிஜேபியை முதன்மை கட்சியாக உருவாக்குவதற்கு தேவையான செயல் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய கல்வி அமைச்சருமான திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். தெலங்கானா பிஜேபி நிர்வாகக்குழு கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். தென் மாநிலங்களில் பிஜேபி தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். கேரளா மற்றும் தமிழகத்தில் பிஜேபிக்கான வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளது மக்களவைத் தேர்தல் முடிவுகளின் மூலம் தெரியவந்துள்ளதாகவும் திரு தர்மேந்திர பிரதான் கூறினார். வடகிழக்கு மாநிலங்களில் சாலை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி பிரதமரின் கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அஸ்ஸாமில் 378 கோடி ரூபாய் செலவில் திட்டப்பணிகளை மேற்கொள்வதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. திரிபுராவில் 114 கோடி ரூபாய் செலவில் 42 சாலை மேம்பாட்டுத் திட்டங்களுக்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களின் நீர்வழிப் போக்குவரத்துக்கான குழுக்கள் பங்கேற்ற கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெற்றது. மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அழைப்பு விடுத்திருந்த இந்த கூட்டத்தில் உள்நாட்டு நீர்வழிப் போக்குவரத்து கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்த திட்டங்களை செயல்படுத்துவதில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மாநில வாரியாக நீர்வழிப் போக்குவரத்துக்கான திட்டங்களை இந்த குழுக்கள் பரிந்துரைக்கும். ஒடிசாவில் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அம்மாநில துணை முதலமைச்சர் திரு கே.வி. சிங் தியோ கூறியுள்ளார். புவனேஸ்வரில் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், தேர்தல் நேரத்தில் அளித்த அனைத்து வாக்குறுதிகளையும் பிஜேபி அரசு நிறைவேற்றும் என்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
கோவா, மத்திய பிரதேசம், கர்நாடகா, குஜராத், தெலங்கானா மாநிலங்களுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அடுத்த 3 தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேற்குவங்கம், சிக்கிம், பீகார், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் மற்றும் அருணாச்சல் பிரதேச மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளிலும் நாளை வரை கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா, தெலங்கானா மற்றும் தமிழகத்துக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக பாபநாசம் மற்றும் சேர்வலாறு அணைகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. மாவட்டத்தின் பிரதான அணையான பாபநாசம் அணை 143 அடி கொள்ளளவு கொண்டது. இந்த அணைக்கு கனமழையின் காரணமாக 2600 கன அடி வினாடிக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் பாபநாசம் அணை ஒரே நாளில் 2 அடி உயர்ந்து 104 அடியாக உள்ளது. இதுபோன்று 156 அடி கொள்ளளவு கொண்ட சேர்வலாறு அணைக்கும் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சேர்வலாறு அணை ஒரே நாளில் 7 அடி உயர்ந்து 120 அடியாக அணையின் நீர்மட்டம் உள்ளது. இரண்டு அணைகளுக்கும் நீர்வரத்து வந்து கொண்டிருப்பதால் அணையின் நீர்மட்டம் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புள்ளது. மேலும் மாவட்டத்தில் பாபநாசம் பகுதியில் 22 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக மழை பதிவாகியுள்ளது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
இந்நிலையில் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அடையாற்றின் கரையை பலப்படுத்துதல் மற்றும் வெள்ளத்தடுப்பு சுவர் கட்டும் பணிகளை தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா இன்று ஆய்வு செய்தார். பிரசார் பாரதியும் ஐஐடி தில்லியும் இணைந்து நடத்தும் ரோபோ போட்டிகள் தற்போது தில்லியில் நடைபெற்று வருகின்றன. 45 கல்லூரிகளைச் சேர்ந்த 750க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். தமிழகத்தின் நீலகிரி மாவட்டத்தில் இருவாழ் உயிரினங்கள் மற்றும் ஊர்வன கணக்கெடுப்புப் பணி இன்று தொடங்கியது. வரும் 16ஆம் தேதி வரை இந்த கணக்கெடுப்புப் பணி நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் உதகை வனக்கோட்டத்தில் மழைக்கால இருவாழ்விகள் மற்றும் ஊர்வன கணக்கெடுப்பு இன்று தொடங்கியது. உதகை வனக்கோட்டத்தில் உள்ள தெப்பக்காடு, கார்குடி, முதுமலை மற்றும் நெலாக்கோட்டை ஆகிய வனச்சரகங்களில் மொத்தம் 17 இடங்களில் கணக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. இக்கணக்கெடுப்பை முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் ஆரண்யம் தன்னார்வல அமைப்பு இணைந்து நடத்துகிறது. இக்கணக்கெடுப்பில் தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொள்கிறார்கள். இக்கணக்கெடுப்புக்கான பயிற்சி இன்று தெப்பக்காட்டில் உள்ள மேம்பட்ட வன உயிரின மேலாண்மை பயிற்சி மையத்தில் நடைபெறுகிறது. முதுமலை புலிகள் காப்பக உதகை வனக்கோட்ட துணை இயக்குநர் வித்யா தலைமையில் இந்த கணக்கெடுப்பு வருகிற 16ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
லித்துவேனியா அதிபராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக திரு கிட்டனஸ் நௌசேடா பதவியேற்றுள்ளார். அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் அவர் இப்பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. அரசியல் சாசனத்தை கையில் ஏந்தி அவர் பொறுப்பேற்றுக் கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனைத் தொடர்ந்து பேசிய லித்துவேனியா அதிபர் பாதுகாப்புத் துறைக்கான நிதி ஒதுக்கீடு அதிகரிக்கப்படும் என்றார்.
உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டி அமெரிக்காவின் ஹூஸ்டனில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் அனகத் சிங் உட்பட 12 பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். பிராவோ ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஈக்குவடாரின் கான்சலோ எஸ்கோபார் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-3, 7-6 என்ற செட் கணக்கில் யுக்ரைனின் டெனிஸ் மோல்சனோவ், நெதர்லாந்தின் மேத்வே மிடல்கூப் இணையை வென்றது. இந்தியா ஜிம்பாப்வே இடையேயான நான்காவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. ஹராரேயில் மாலை மணி 4:30க்கு இப்போட்டி தொடங்குகிறது. ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இந்தியா 2-1 என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. உலக லெஜண்ட் கிரிக்கெட் சாம்பியன் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. நார்த்ஹாம்டனில் நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா 86 ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்றது. இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஏழு மாநிலங்களுக்கு உட்பட்ட 13 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன. விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் திரு அன்னியூர் சிவா முன்னிலை பெற்றுள்ளார். தென் மாநிலங்களில் பிஜேபி வலுவடைந்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். லித்வேனியா அதிபராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக திரு கிட்டானஸ் நௌசேடா பதவியேற்றுள்ளார். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டி அமெரிக்காவின் ஹூஸ்டனில் இன்று தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.